அடடடடடா சந்தியா, காலங்காத்தாலே இதை தூக்கிட்டியா? உனக்கு வாங்கி கொடுத்தது தப்பா போச்சே. இப்ப எதுக்கு இதுலயே உட்காந்துருக்க நீ?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நிறைய துணி தைக்கணும், நான் பெரிய டெய்லர் ஆகணும்னு நினைச்சு தானே இந்த மிஷின் வாங்கியிருக்கேன். தச்சு பழக வேணாமா?
வாங்கி ரெண்டு நாள் தான் ஆகுது. ரெண்டு நாள்ல நீ எத்தனை துணி தைச்சிட்ட அப்படி?
அது என்னங்க அப்படி கேட்டுட்டீங்க? கர்ச்சீஃபுக்கு ஓர அடிச்சிருக்கிறேன், புடவை முந்தானைக்கு ஓர அடிச்சிருக்கிறேன், அப்புறம் உங்க லுங்கிக்கு ஓர அடிச்சிருக்கேன்.
ஏய், இந்த மிஷினோட விலை என்ன தெரியுமா? நீ கர்ச்சீஃபுக்கு ஓர அடிக்கிறதுக்கும் ஷாலை மடிச்சு தைக்கிறதுக்குமா வாங்கின?
அட, நம்ம பக்கத்து வீட்டு ரமாலாம் எப்படி தெரியுமா? என்ன மாதிரி தான் கர்ச்சீஃபுக்கு ஓர அடிக்கிறது, சேலைக்கு ஓர அடிக்கிறதுன்னு தச்சிட்டு இருந்தா. இப்ப பாத்தீங்களா பக்கத்துலயே பொட்டிக்கே ஆரம்பிச்சுட்டா. அது மாதிரி நானும் ஆரம்பிக்கணும் தானே வாங்கி போட்டிருக்கிறேன்.
என்னமோ பண்ணு, அடுத்தவங்கள பார்த்துட்டு நீ ஏதோ ஆரம்பிச்சு வச்சிருக்கிற. இது எங்க கொண்டு போய் முடிய போதோ? நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன்.
காலையில இருந்து இதே ஓட்டிக்கிட்டு இருக்கியா நீ? ஆ, ஒரு வீடியோ பண்ண முடியுதா என்னால?
ஆ, என்ன இந்த கிழவி இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு நிற்கிது? மனசுல இன்னும் பருவமங்க நினப்பா?
ஏய், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற?
இல்ல அத்தை, உங்க காஸ்டியூம் வித்தியாசமா இருக்கே, அதான் பார்த்தேன்.
அது என் ஃப்ரெண்டு தான், பெரிய ஃபேஷன் டிசைனர். அவளுடைய காஸ்டியூம் என்கிட்ட கொடுத்து என் வீடியோல அவளை ப்ரமோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கா. அதான் பண்ணிட்டு இருந்தேன்.
அத்தை, நானும் இதே மாதிரி பெரிய காஸ்டியூம் டிசைனரா வருவேன். என்னையே நீங்க ப்ரமோட் பண்ணுங்க அத்தை.
அதுக்கு முதல்ல எனக்கு ஒரு நல்ல துணியை தச்சு கொடு, அப்புறம் பார்க்கலாம்.
கண்டிப்பா அத்தை, நீங்களே உங்க மூக்கு மேல நல்லா வைப்பீங்க, அந்த அளவுக்கு அசத்தி போடுற சதி.
அண்ணி அண்ணி, உண்மையிலே நீங்க ஒரு நல்ல டெய்லரா இருங்க அண்ணி. எனக்கு டிசைன் டிசைனா ட்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. என் காலேஜ்ல எல்லாம் வரவங்க இவ்வளவு அழகழகா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா?
ஆமா, இந்த மாடல் எப்ப தச்ச? நான் பார்க்கவே இல்லை.
ஆனா நம்ம பக்கத்துல டெய்லர்ட்ட தான் தச்சேன். என்ன நிறைய காசு வாங்கிட்டாரு. இந்த ட்ரெஸ்ஸுக்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிட்டாரு அண்ணி.
ஆமா ஆமா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம் தான். என் ட்ரெஸ்ஸுக்கே மூவாயிரம் ரூபா வாங்கிட்டான்.
ஆமா அண்ணி, அதுக்கு தான் சொல்றேன், நீங்க எப்படியாவது தச்சிடுங்க அண்ணி. நான் வகை வகையா ரகரகமா காலேஜ்ல போட்டு அசத்தணும். அசத்திட்டாலும்
கண்டிப்பாமா, உங்க அண்ணியோட டெய்லரிங் திரும்பி நீ கொஞ்ச நேரத்துல பார்க்க தான் போற. யூடியூப் வீடியோ பார்த்து பார்த்தே உனக்கு செம்மையா தச்சு தர, வெயிட் பண்ணு.
யூடியூப் வீடியோ பார்த்து பார்த்து என்னத்த செய்யலாம்னு பாப்போம். சரி, எங்களுக்கு வேலை இருக்குது, தச்சிட்டு கூப்பிடு.
என் மாமியார் காரி முன்னாடி நான் பெரிய ஆளாய் காட்டணும். ரொம்ப எகத்தாளமா பேசுறா.
உட்காந்து ஒரு அளவு சுடிதார் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்ட போறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த அண்ணா நல்லா சொல்லி தருவாரு. இதை பார்த்தே செம்மையா தச்சிட வேண்டியதான். நைட்டு பூரா தச்சு தச்சு இதுங்கள்ட்ட கொடுத்து விட்டுருக்கேன். ட்ரெஸ் நல்லா வேணும் கடவுளே.
என்னடி ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்துருக்க? காலை நீட்ட முடியலடி, நடக்க முடியலடி, காலை போட்டு பின்னதுடி. எதுக்குள்ள காலை விடுறது தெரியாம இதுக்குள்ள விட்டுட்டேன் போல தெரியுது.
அண்ணி, என்ன அண்ணி இது? ஒரு கோணி பையில சும்மா ரெண்டு ஓட்டையை போட்டா இது ட்ரெஸ் ஆயிடுமா? கடவுளே, இது மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போன காலேஜ்ல எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க அண்ணி.
இல்ல அத்தை, இல்ல சிவானி, ஃபர்ஸ்ட் டைம்ல அதான் அப்படி இருக்கு. ஆ, போக போக சரியாயிரும். ஆ, இன்னும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கே சொன்னியே, அதே என்கிட்ட கூட நான் சூப்பராக தைச்சு கொடுக்குறேன்.
ஏண்டி, என் நாலாயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸை வீணாக்கி போட்டு இன்னொரு ட்ரெஸ் கொடுத்தாலும் வீணாக்குறேன்னு சொல்றியா? அண்ணி, என்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல ட்ரெஸ்ஸையும் கொடுத்து உங்கள்ட்ட வீணாக்க நான் விரும்பல. பக்கத்து கடை டெய்லரு பத்தாயிரம் வாங்கினாலும் பரவாயில்ல, நான் அங்கேயே போய் கொடுத்துக்கிறேன். ட்ரெஸ் தைச்சாலாம் ட்ரெஸ். ஒரு மிஷினை வாங்கி போட்டா நீ பெரிய டெய்லர் ஆயிடுவேடி.
இந்தா நானும் மாமியார் ஆச்சு நாத்தனா ஆச்சேன்னு பார்த்தா ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல தச்சதுக்கு கூலி எடுத்து வைங்க.
ஏது எனக்கு சுருக்கு பைமா தைச்சதுக்கும் அவளுக்கு கோணி பைமா தைச்சதுக்கும் கூலி இருக்குதாடி கூலி உனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ராப்பகல உட்காந்து தச்சிருக்கேன். ஒரு செட்டு மூவாயிரம் ரூபாய் கணக்கு பண்ணி ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வைங்க.
அடிப்பாவி, இதுக்கு நீ ஆறாயிரம் ரூபாய் கேக்குறியா? பத்து வருஷம் டெய்லர் வச்சு கடை வச்சது கூட இப்படி கேட்க மாட்டாண்டி.
மிஷினை வாங்கி ரெண்டு நாள்ல அவங்களுக்கு இப்படி தச்சு கொடுத்துருக்குறேன். அதுக்கே நீங்க எனக்கு தனியாக காசு கொடுக்கணும். எனக்கு தெரியாது, இப்பவே எடுத்து வைங்க.
<laughs> வந்துச்சா சண்டை வந்துச்சா? நான் அப்பவே சொன்னேன், இந்த மிஷின் வேணா வேணா வாங்க வேணாம். நீ கேட்டியாடி? இப்படியெல்லாம் ட்ரெஸ் தச்சு போட்டா திட்டாம என்ன செய்வாங்க?
அத்தை, இந்த டெய்லருக்கும் கஸ்டமருக்கும் நடக்கிற தகராறு இதெல்லாம் நீங்கள் தலையிட வேணாம். ட்ரெஸ் மட்டும் வாங்கி போட்டுக்கிட்டாங்க. எவ்வளோ குறை சொன்னாலும் டெய்லர் கிட்ட காசு கொடுத்து தானே கொண்டு வரோம். இப்போ குறையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் தச்சு கொடுத்துருக்கேன், எனக்கு காசை கொடுக்க சொல்லுங்க. இதா, இதா, ரெண்டு பேரும் எங்கே போறீங்க? உங்களை நான் விட மாட்டேன் காசை கொடுக்காம.
ம், ஒரே நல்ல டெய்லர் ஆகணும்னு நினைச்சா இப்படிதான்.
சந்தியா, சந்தியா,
நீங்க யாருமா சந்தியா தேடுறீங்க?
அண்ணே, நான் எதிர் வீட்ல இருந்து வரேன். சந்தியா அக்கா புதுசா டெய்லர் கடை ஆரம்பிச்சிருக்காங்களாம்ல, அதான் என் துணியை கொடுத்து தைக்கலான்னு வந்தேன்.
ராணி, வா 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 வா. என்ன இந்த பக்கம்?
அக்கா, நீங்க புதுசா துணி தைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேக்கா, அதான் என் துணியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, நீ அந்த ரமா கிட்ட தான் தைச்சிட்டு இருந்த, இப்போ என்னாச்சு?
ஆனா போங்கக்கா, அவங்கள்ட்ட நிறைய ஆர்டர் வருதா, இதெல்லாம் தைக்க ரொம்ப நேரம் ஆக்குறாங்க. நீங்க எல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க, டக்கு டக்கு தைச்சு கொடுத்துட மாட்டீங்களா? அடியே ராணி, எங்க துணியை கொஞ்சம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கடி. அவ ரமா வந்து லேட்டா கடை சூப்பரா தைச்சிருவா. என் மாமா மறுவாட்ட கொடுத்தா இதே மாதிரி உனக்கு சுத்தி விட்டுருவா பாத்துக்க.
இதுங்கள
சந்தியா, நான் வரேன் சந்தியா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அடுப்படியில பாலை வச்சுட்டு வந்தேன். அமத்தாம ஆத்தி இவள்கிட்ட துணியை கொடுத்தா நம்மளுக்கு இப்ப இதே மாதிரி கோணி பை ஆட்டம் தச்சு குத்துருவா போல இருக்கே. ரொம்ப லேட் ஆக்குனாலும் பரவாயில்ல, நான் அங்கேயே போறேன்.
தச்சதுக்கு கூலி கொடுக்காம எனக்கு வந்து ஆர்டர் எடுக்கிறீங்களா? உங்களை நான் இப்ப சும்மா விட மாட்டேன்.
ஐயோ, ஆரம்பிச்சிடாடி, வாடி ஓடிடலாம்.
எங்க போறீங்க? நில்லுங்க.
<laughs> இந்த வீட்ல எப்பவுமே யாரும் சீரியஸா இருக்க மாட்டாங்க. இதுதான் எங்க குடும்பம். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.